வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். கடந்த 2-3 தினங்களுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது உச்சநீதிமன்ற ஒரு தீர்ப்பு, அட்வர்ஸ் பொசஷன் சம்பந்தமான ஒரு தீர்ப்பு விளக்கி அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த தீர்ப்பிலே இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது, பட்டா மற்றும் வருவாய்த்துறை ஆவணங்களை குறித்த ஒரு விஷயம். அதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஏற்கனவே உங்களுக்கு பலருக்கும் தெரிந்திருக்கும், பட்டா, சிட்டா போன்ற வருவாய்த்துறை ஆவணங்கள், ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் என்பது உரிமைக்கான ஆவணம் கிடையாது, டைட்டில் கிடையாது அப்படின்னு சொல்லி பல தீர்ப்புகள் ஏற்கனவே மாண்புமிகு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், உயர்நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் வந்திருக்கு. அது வருவாய்த்துறையால் வரி வசூலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆவணம் தான். டைட்டில் டீடாக அதை கன்சிடர் பண்ண முடியாது, அதாவது உரிமைக்கான ஆவணமாக அதை எடுத்துக்கொள்ள முடியாது என்று பல தீர்ப்புகள் வந்து இருக்கின்றன ஏற்கனவே. இது பற்றி ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு பரபரப்பாக பேசப்பட்டது. யூடியூப் சேனலில் பலவிதமான விவாதங்கள் அதெல்லாம் வந்தது. அதில் சில சேனல்களில் அதிகபட்சமாக சில பயமுறுத்தும் அளவுக்கு பட்டா செல்லாது என்பது போன்ற ஒரு வீடியோஸ்லாம் போட்டு இருந்தாங்க. அதனால் அந்த பயத்தெல்லாம் போக்குகின்ற வகையில் நான் அந்த நேரத்திலே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பட்டா பற்றிய தீர்ப்புகள் பயம் வேண்டாம் என்ற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, பட்டா போன்ற வருவாய்த்துறை ஆவணங்கள் டைட்டிலுக்கான ஆவணம் கிடையாது என்று தீர்ப்பு இருந்தாலும் கூட அவை ஒரு முக்கியமான ஆவணம், வருவாய்த்துறை ஆவணம். அரசு துறைகளுக்கு போகும்போது அது ஒரு முக்கியமான ஆவணம் என்பதை அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போது இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு நம்ம ஏற்கனவே ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ண தீர்ப்பு, State of Haryana versus Amin Lal என்ற அந்த வழக்கிலையும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதில் என்ன தெரிவிச்சிருக்கிறாங்கன்னா, வருவாய்த்துறை ஆவணங்கள் என்பது அதிகாரிகளால் அவர்களுடைய பணி நார்மல் கோர்ஸ் ஆஃப் ஒர்க்கில் எம்ப்ளாய்மெண்ட்டில் அவர்களால் மெயின்டைன் செய்யப்படக்கூடிய ஒரு ஆவணம். அந்த ஆவணம் என்பது இந்திய சாட்சிய சட்டம் எவிடன்ஸ் ஆக்ட் படி ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு ஆவணம். அதாவது டைட்டிலுக்கான ஆவணமாக, உரிமைக்கான ஆவணமாக அதை எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் கூட பொசஷன் என்று சொல்லக்கூடிய அந்த அனுபவத்தை நிரூபிக்கக்கூடிய ஆவணமாக அதை பயன்படுத்தலாம். மேலும் மற்ற ஆவணங்களோடு சேர்ந்து இது ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக டைட்டிலுக்கு கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மட்டுமே உரிமைக்கான ஆவணமாக எடுத்துக்க முடியாது, இதை ஒரு பொசஷனுக்கான ஆவணமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அது அரசு அதிகாரிகளால் மெயின்டைன் செய்யக்கூடிய ஒரு ஆவணங்கள், அதை பொசஷனுக்கான ஆவணமாக எடுத்துக்கலாம். மற்ற எவிடன்ஸோடு சேர்ந்து இதை ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக எடுத்துக்கலாம் என்று இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. அந்த ரெலவெண்ட் போர்ஷனை நான் இப்போ உங்களுக்கு படித்து காட்டுறேன்.
Revenue records are public documents maintained by government officials in the regular course of duties and carry a presumption of correctness under Section 35 of the Indian Evidence Act 1872. While it is true that revenue entries do not by themselves confer title, they are admissible as evidence of possession and can support a claim of ownership when corroborated by other evidence. அதாவது வருவாய்த்துறை ஆவணங்கள் அரசு அதிகாரிகளால் பராமரிக்கப்படுவதால் அதுக்கு ஒரு ஜென்யூன்னஸ் இருக்குது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் படி. அந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸு அவைகளாகவே எந்தவித உரிமையும் அதாவது டைட்டிலும் கொடுக்க முடியாது என்றாலும் பொசஷன் என்று சொல்லக்கூடிய அனுபவத்துக்கு ஆதாரமாக அதை கருதலாம். அதே போல் மற்ற எவிடன்ஸ் கூட சேர்ந்து இருக்கும்போது ஒரு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக அதை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீர்ப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்றைய வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.